ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே சுந்தரியும் முரளியும் நல்லா பிளான் போட்டு மதுவை இறக்கிடுறாங்க. மதுவை வச்சிருந்து இவெல்லாம் பண்ணதே இந்த சுந்தரி தாங்க. கரெக்டாக ஒரு வழியில் பார்த்தா என்னண்டு அங்கே வந்து சித்தப்பு எப்படி அங்கே வெண்ணிலாவை ஆக்சிடென்ட் பண்ணாரோ அதே மாதிரி தாங்க இந்த மதுவையும் ராகவுக்கு வாரிசே இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி மதுவை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி சுந்தரியை பிளான் போட்டு பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மாதிரி களை இறக்கிடுறாங்களா, என்ன பண்ணுறாங்க, நீ இந்த மாதிரி இந்த மாதிரி ராகவ்கிட்ட சொல்லு, நான் இனி என் கூட அன்பாக பேசு பழகு, அப்பா வந்து அபிக்கு உன் மேலே ஆசை வரும் பாசம் வரும் அப்படின்னு சொல்ல சொல்லி கொடுக்குறாளுங்களா. அதே மாதிரி ராகவை பார்க்க போகிறாங்க. இங்கே பார்த்த கையோட ராகவ் என்ன பண்ணுறாங்க, மதுவை பார்த்து பேசுகிறாங்க. நான் வந்து உண்மையிலே என் பொண்டாட்டி நான் விரும்பி தான் நான் இருக்கேன், நீ எதுவும் நினைக்காத மது, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக தான் பழகணும், அந்த ஃப்ரெண்டுங்கிற உரிமையில நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, எனக்கு அபி தான் எல்லாமே, அபி தான் என்னோட வாழ்க்கை, அபியத்தான் நான் ரொம்ப உயிராக எங்கள் அம்மாவாக நான் பார்க்குறேன், ப்ளீஸ் மது என்னை நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத, நீ வந்ததுனால தான் என்னோட லவ் அவகிட்ட சொல்லவே முடியலை அப்படின்னு சொன்ன கையோட அப்படியே மனசுக்குள்ள ஒரு மாதிரி எரிமலையாக வெட்டிக்குது. அட பாவி, நீ இந்தளவுக்கு உசுரா இருக்கியா, ம் என்கிட்டயே சொல்றியா, எவ்வளோ தைரியம் இப்படிலாம் சொல்றதுக்கு அப்படின்னு நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீஹின்னு சிரிச்சிட்டு, அப்படிலாம் நினைக்காத ராகவ், நீ நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு, அதனால தான் நான் இங்கே வராமே கூட இருந்தேன், எட்டி எட்டி தூரத்துல உன்னை பார்த்துட்டு இருந்தேன், நானும் உயிரோடு இருக்கிறேனோ இல்லையோ இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருக்க போறேன், அதனால நீ சந்தோஷமா இருக்கணும், அதனால நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு நீ இருக்க வேணாம் மது, நீ இங்கேருந்து போயிரு மது அப்படிங்கிறாங்க ராகவ். அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, நான் போனாலுமே அங்கே வந்து அபி வந்து உங்க கூட சேர்ந்து வாழ்வாங்கன்னு தெரியல, ஏன்னா அவங்களுக்கு வந்து கோவம் தெரியுது ம ராகவ் அப்படின்னு மது சொல்கிறாங்க. அப்படி என்ன பண்ணணும் கோவம் தீரணும்னா, அபி வந்து உங்க கூட நல்லபடியாக பேசணும் பழகணும் அப்படின்னா நீங்கள் வந்து என் கூட நல்லா நல்லா அன்பாக பேசணும் பழகணும், என் கூட நீ எவ்வளோக்கு எவ்வளோ பேசுறியோ அப்போ தான் அபிக்கு உன் மேலே ஒரு பாசம் வரும், ஒரு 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 பொறாமை வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் என்னடா இது இவங்க கூட பேசுகிறாங்களே நம்ம ராகவ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எண்ணம் வந்துடும், ஒரு பொசிஷனை வரும். ராகவ் நான் சொல்கிறது புரியுதா அப்படின்னு கேட்குறாங்களா. உடனே பார்க்குற ராகவ், ஆமால நீ சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நீ இதே மாதிரி பண்ணு, இல்லை இது மாதிரி பண்ணி ஏதாவது அவள் என்னை விட்டு போயிட்டானா தப்பாக நினச்சிட்டானா முடியவே முடியாது மது, அவள் இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லவே இல்லை, என் அபிதான் எனக்கு எல்லாமே அப்படின்னு மதுக்கிட்ட சொல்கிறத அபிக்கிட்ட சொல்ல வேண்டியதானே, அந்த பலூன்லாம் மதுவுக்காக கொண்டாந்து போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொன்ன இங்கே அபி அந்த அந்த நிமிஷம் இல்லடி நீ தாண்டி என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி ஒரு முத்தத்தை கொடுத்துருந்தாங்கன்னா மொத்தமாக அடங்கி போயிருந்திருக்கும் அபிக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து அப்படின்னு தடவி கொடுக்குறாரு. அவங்களும் கோவிச்சுட்டு விடுங்க என்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு அபி அடங்கிடுறாங்க. என்னங்கடி ஒருத்த ஏறினா ஒருத்த இறங்குறீங்க அப்படின்னு தான் தோணுது. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி திட்டத்தை இங்கே மது சொல்லி கொடுத்த மாதிரியே மதுவுக்கு சுந்தரி சொல்லி கொடுக்குறாங்க, அதே மாதிரி சுந்தரிக்கு முரளி சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் சொன்னதை மது இங்கே கக்குது. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, காலையில் பார்க்குறாங்க, அபி பார்க்குற சமயம் பார்த்துட்டு மது வா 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, உன் மேலே முன்னாடிலாம் எவ்வளோ பாசமாக இருப்பான், இங்கே வா நான் உனக்கு காஃபி போட்டு கொடுத்தா பிடிக்கும்ல, நான் போய் போட்டு தரவா அப்படின்னு கிச்சனுக்கு போய் காஃபி போட்டு கொண்டு வராரு. மது ம் thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே உரசி உரசிக்கிட்டு ஒட்டுறாங்க உரசுறாங்க. அதை பார்த்தோன்னா அபிக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள அவ சொன்ன மாதிரியே ஒரு பொசிஷன் வருதுங்க.
ஆனால் நினைக்கிறாங்க, ச்சே இவ்வளோ காதலை வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து எப்படி இருந்தார் ஒன்றுமே புரியலன்னு ரொம்ப நொந்துட்டு இருக்காங்க. மது பார்க்குறாங்க, முரளியும் சுந்தரியும் ம் ம் நம்ம நினச்சது மாதிரி நடக்குது, சீக்கிரம் அப்படியே கண்டினியூ பண்ணு. ஆனால் ராகவ்ட்ட என்ன பண்ணுறாங்க, ராகவ் வந்து இப்படி தொட்டு உரசி பேசல, இங்கே பாரு மது அப்படிலாம் பேசாத பழகாத, ஏன் ராகவ் நான் அப்படிலாம் தொட்டா நீ ரொம்ப சந்தோஷப்படுவில்ல, இப்போ ஏன் இப்படி விலகி விலகி போகிற, நான் கட்டி பிடிக்க மாட்டேனா, முத்தம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு எவ்வளோ கெஞ்சுவேன், இப்போ ஏன் இப்படி போகிற அப்படின்னு மெதுவாக சொல்ல, இங்கே பாரு மது அது முன்னாடி, இப்போ அப்படி இல்லை, இப்போ என் அபி தான் எனக்கு, அவள் முன்னாடி ஏதோ அவள் எனக்கு கிடைக்கணுங்கிறக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் பேசலான்னு ஒரு ஒட்டி உறவாடலான்னு சொன்னேன், ஆனால் அதுக்காண்டி இப்படிலாம் தொடாத, கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோ அப்படிங்கல. என்ன ராகவ் ப்ளீஸ் நில்லு, அப்போ தான் இங்கே வர அபி பாரு கொஞ்சம் இப்படி கோபம் கொந்தளிக்குது, இதுவே மாறிடும் அன்பா காதலா அப்படிங்கல. இவர் ராகவ் சரின்னு சொல்லிட்டு அப்படியே மது என்ன சொல்லுதோ அதை மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அபிக்கு டென்ஷன் ஆகுறாங்க, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கோவமா போயிடுறாங்க. அதை பார்த்து அப்படியே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஆ இதுதான்டா இதுதான்டா நான் ஆசைப்பட்டேன் அப்படின்ட்டு ராகவ் முட்டாளா மாறிக்கிட்டு இருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, என்னென்ன கொடுமைகள் கூத்துகள் நடக்க போகுதுன்னு. அங்கே ஒரு ராகினி, இங்கே ஒரு மது, அங்கே ஒரு வெண்ணிலா, இங்கே ஒரு மது, எல்லாமே மது தான் இங்கே அங்கே அவங்க பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.